இதான் வெயிலில் விற்றுக்கிட்டு இருக்கான். அந்த வெயிலில் பாருங்க இந்த இடத்துக்கிட்ட. நம் தம்பி, உன் பேர் என்ன?
தர்மா.
ஆ,
தர்மா.
இடியே ஆனாலும்.
தர்மாவா? தர்மா யார் பேர் தெரியுமா? இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்காரு இவரு பேர் தான். என் பேரும் தர்மா தான். எந்த ஊரு?
ராஜஸ்தான்.
ராஜஸ்தானா? இதெல்லாம் எங்க பண்றீங்க? இதெல்லாம் எங்க பண்றீங்க?
அங்க அங்க டீ கடை இருக்கா? அங்க அங்க
இங்கேயா? இங்கேயா பண்றீங்க?
அங்கதான் டீ கடை இருக்குதா? அங்க பக்கத்துல.
இங்கே தான் பண்றதா சொல்றாங்க, போய் பார்க்கலாமா? இங்கே தானா? பக்கம் தானா? இங்கே தான் பண்றீங்களா?
எங்க? ம்
அவனுக்கு புரியல. இங்க டீ கடை பக்கத்துல பண்றதா சொல்றான், போய் பார்ப்போம் வாங்க. பேரும் தர்மா தான்டா.
ம் சரி.
ஏய், என் பேரும் தர்மா தான்.
ஏன்?
வெக்கப்படுறான். என் பேர் தர்மா. என்னோட பேர் என்னோட பேரும் தர்மா தான்.
ஆ ஓகே, சாணி வடிக்கணும்.
அவனுக்கு புரியல. சரி ஓகே, நம்ம அங்கே போய் பார்ப்போம். ஏய், சீனுக்கா போடல கண்ணாடி, சத்தியமா வெயில் தாங்க முடியல. அந்த பையனை பாருங்க, ஒரு படிச்சா ஒரு அஞ்சாவது படிப்பான்னு நினைக்கிறேன், நாலாவது படிப்பான்னு நினைக்கிறேன். இந்த வெயில நின்று வித்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஒதுங்கிறது கூட இடம் இல்லை. அந்த இடத்துல போயிட்டு இந்த சின்ன மரத்துக்கிட்ட, அந்த வேப்ப மரம் மாதிரி தெரியுதா சின்னதா, அந்த லைட்டுக்கிட்ட அங்கே தான் உட்காந்துருக்கான் அவன். டேய் தமிழ்நாட்டு பசங்களா படிங்கடா பாரா. டே ராஜஸ்தான்லேருந்து வந்து இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இந்த மாதிரி பொருள்லாம் விற்கிறவங்ககிட்ட வந்து பேரம் பேசி வாங்காதீங்க கண்டிப்பாக. இந்த வெயில பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாவம். சரி, இங்கே தான் மேக் பண்ணுறாங்களா அந்த சிலையெல்லாம் போய் பார்க்கலாமா? வாங்க, புத்தூரில் இருக்கோம் நம்ம, வாங்க போய் பார்க்கலாம். இது ஃபுல்லாக பாருங்கள், வந்துட்டோம். இப்போ என்னன்னா வந்து இதை எப்படி மேக் பண்ணுறாங்க? வா, வேற லெவல்ரா தம்பி இருக்காங்க. அந்த தெரியுதா உங்களுக்கு? சின்னதாக குடிசை மாதிரி போட்டு. இப்போ வந்து நம்ம இந்த இடத்துக்கு வந்தோம். இங்கே வந்து பிள்ளையார் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த பசங்க வாங்கிட்டு இருக்கானுங்க. தம்பி எங்க பிள்ளையார் வாங்கிட்டீங்களா?
இந்த புள்ள கட்டிட்டு இருக்கா.
என்ன கையில் உண்டியெல்லாம் வச்சு நிற்கிறான் பாருங்க. ஃபஸ்ட்லாம் அனுப்பிச்சா இது விநாயகர் சதுர்த்திக்கா?
ஆ
சரி ஓகே. எந்த ஊர் நீங்கள்லாம்?
அந்தனப்பட்ட சுனாமி குடியிருப்பு.
அந்தனப்பேட்டையா? சுனாமி குடியிருப்பா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஆ சரி ஓகே. உங்கள் பிள்ளையார் எங்க?
இந்த கட்டிட்டு இருக்கேன்.
பிள்ளையார் வாங்கிட்டானுங்க. அதாவது வெளியில் வந்து பிள்ளையார் எடுத்துகிட்டு போகும்போது கண்ணை கட்டி எடுத்துகிட்டு போகணுமா பசங்க சொல்கிறானுங்க. அவன் வாங்கின பிள்ளையாரை பார்ப்போம். அப்புறம் வந்து இந்த பிள்ளையார்லாம் இங்கே தான் செஞ்சிட்டு இருக்காங்க. உண்மையாக மெர்சலாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இந்த வெயிலில் வந்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு வீடியோ போகணுன்னு தோணுச்சு. நம்ம புத்தூரில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்க்கலாம். ஊரில் வச்சு என்னடா பண்றீங்க கையில? போஸா? பார்த்து உங்களை பார்த்தாலே தெரியும், பிள்ளையாரெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க.
ओए तू देख जा वीडियो पर
இங்கே வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை வீடியோ எடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பிள்ளையார் செய்கிற அந்த பையனை வச்சே தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். வந்து இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ ஒரு பையன் வந்து அந்தனப்பேட்டையிலேருந்து பிள்ளையார் வாங்கிட்டு போயிருக்காப்புல. பிள்ளையார் மட்டும் இல்லாமல் வந்துட்டு நிறையா சிலைகள்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா, நம்ம உள்ளே ஃபுல்லாக போயிட்டு உள்ளே போயிட்டு பார்க்கலாம். வாங்க வாங்க. எனக்கு ஒரு வாழைக்கும் தமிழ்நாட்டில் வந்து ராஜஸ்தான்லேருந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு, குட்டி ஆர்டிஸ்ட் வந்து உருவாகியிருக்காரு. அவரை வந்து நான் நான் வந்து இங்கே நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். வருங்கால ஆர்டிஸ்ட் பார்க்குறீங்களா? இவர் தான் அவர். ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்காரு. இந்த ஆர்டிஸ்ட் தான் பார்த்துங்க, இவர் தான்.
तब देख
பேர் என்ன அந்த பையன் பேர்?
பேர் இல்ல, பேர் போடல.
பே பேருன்னு வைக்கலையா?
இல்ல
ஏன் பேர் வைங்க.
ஊர் போய்
ஊருக்கு போயிட்டு வைப்பீங்களா? வயசு ஒரு வயசாயிருக்குமா?
கடந்த பாருங்க, இது ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வயசாயிடுச்சுன்னு நேம் வைக்கல. சரி ஓகே தான் பார்த்துங்க. இவர் தான் வந்து வருங்கால ஆர்டிஸ்ட்டு, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காப்புல. Okay okay, bye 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 சொல்லுங்க.
bye sir. டாடா கர் டாடா கர் டாடா கர் டாடா கர் டாடா கர் டாடா கர்.
பாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எல்லா சிலையும் பார்த்துருப்பீங்க. இதை செஞ்சவங்களை நீங்கள் பார்க்கணும் இல்லையா? அவங்கள்ட்டே நம்ம பேசுவோம், எப்படி செஞ்சாங்க என்ன ஏதுன்னு நம்ம கேட்கலாம். நம்ம வந்து ஒரு சிலையை பார்க்கும்போது வந்து அதை நார்மலாக பார்க்குறோம், எவ்வளோ அழகாக இருக்குது, எப்படி செஞ்சுருக்காங்க, பெயிண்டிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னு. ஆனால் இதுக்கு பின்னாடி உள்ள கஷ்டங்கள்னு ஒன்று இருக்கும். அதாவது வந்து அது எவ்வளோ வலியானது அப்படின்னு வந்து ஒரு ஒரு பொருள் செய்கிற ஒரு தொழிலாளிக்கும் கண்டிப்பாக தெரியும். இதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட இந்த இப்போது தொழில் காப்பான் அப்படின்னு ஒரு நம்ம யூடியூப் சேனலில் கூட, ஃப்ரெண்டோட யூடியூப் சேனலில் கூட இதை மேக் பண்ணுற வீடியோ போட்டிருக்காரு. நான் செஞ்சவங்களை வந்து காட்டுறேன் பாருங்கள். நண்பாங்க வாங்கலாம். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சோவன். சோவன்.
ஷோவன். பேர் ஷவர்.
சாவர்.
நம்ம சாப்பிட்ற ஷவர்மா பேர் மாதிரி இருக்கா? அவன் வீடியோ எடுக்கிற பையனே சிரிக்கிறான். சரி ஓகே. எந்த ஊர் நீங்கள், எங்கேருந்து வர்றீங்க?
ராஜஸ்தான்.
ராஜஸ்தான். ராஜஸ்தான். நீங்களும் ராஜஸ்தான் தானா?
ம்.
மேரேஜ் ஆயிடுச்சா?
நம்மள மேரேஜ் அது இல்லை.
அவர் சரி ஓகே ஓகே. எப்போலேருந்து இந்த ஒர்க் பண்ணுறீங்க? எப்போ எப்போலேருந்து நீங்கள் இதை பண்ண ஆரம்பிச்சிங்க?
இப்போ அது புக் புக் தான் பண்ணுறேன் இப்போ தான்.
அவனுக்கு வந்து நம்ம பேசுகிற லாங்குவேஜ் கண்டிப்பாக புரியலைன்னு மட்டும் எனக்கு ஒன்று தெரியுது. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து இந்த விநாயகர்லாம் செய்கிறீங்களா?
ஆ, அங்கே தான் சார்.
चिकन बनाइरा गणेश
ஆ எவ்வளோ நாளில் சின்ன பிள்ளையிலேருந்து நீங்கள் செய்கிறீங்களா இதை வந்து?
कितना टाइम लागेगा बनावन
அது
और
ஒரு நாள் ரெண்டு நாள் அதுதான்.
ஆ உனக்கு நான் சொல்கிறது உனக்கு புரியுதா? அவனுக்கு புரியுது, வீடியோ எடுக்கிறவனுக்கு புரியுது. இப்போ நான் அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வா. வந்து வீடியோ எடுத்த பையன் யார் தெரியுமா? அந்த இவர் தான். பார்க்க நம்ம வந்து நாகப்பட்டினம் பையன் மாதிரி இருக்கான்ல, அவர் வந்து அவரும் வந்து நீங்கள் எந்த ஊர்?
ராஜஸ்தான் தான்.
ராஜஸ்தான் தான். இப்போ வந்து நான் கேட்ட கேள்வி என்னன்னு அவர் சொல்லுவார். அதாவது நீங்கள் எப்போ சின்ன பிள்ளையிலேருந்து செய்கிறீங்களா இல்லை வந்து
சின்னதாக எவ்வளோ சைஸில் செய்கிறீங்களே, பெருசாக செஞ்சு இப்படி
சின்ன பிள்ளையிலேருந்தே செய்கிறீங்களா?
ம் அஞ்சு ஏழு அடியில் சின்ன சின்ன மெல்ல மெல்ல தான் செய்கிறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் இந்த ஒர்க்கு எப்போலேருந்து பண்ணானீங்க?
மூணு வருஷம் ஆயிடுச்சு இங்கே தான் இருக்கேன்.
ஓ அப்படியா?
ஆ
இப்போ தான் இப்போ தான் என் வழிக்கு வந்திருக்காரு. மூணு வருஷமாக வந்து இந்த ஒர்க்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். இவருக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
இன்னும் இல்லை.
சரி, இதை மேக் பண்ணுற வீடியோ காட்டுறீங்களா? செய்கிறது எப்படின்னு காட்டுறீங்களா?
ஒரு அடி
இல்லை எதை எதை வச்சு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
மோல்டு மோல்டு இருக்குல்ல, மோல்டில் உள்ள மாவு ஊற்றி பின்ன சாக் பவுடர் அதை தண்ணி யூஸ் உள்ளே போட்டு பின்ன போட்டு பின்ன யூஸ் பண்ணிட்டேன்.
அப்படியா?
அதாவது வந்து தேங்காய் நார்லாம் வச்சு மோல்டு, அதாவது அதுக்கு ஒரு அச்சுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த அச்சில் வந்து அந்த பவுடர், என்ன பவுடர் இது?
தேங்காய் நார், அது சாக் பவுடர். Chalk powder.
Chalk powder. Chalk பவுடரில் வந்து மேக் பண்ணுறாங்க. அதை உள்ளே வந்து ஹீட்டாக்கி ஊற்றி தேங்காய் பஞ்சு அதெல்லாம் வச்சு அதை மேக் பண்ணி அதை பிள்ளையார் வந்து விநாயகர் வந்து மேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பெயிண்டிங்லாம் பண்ணுவாங்க போல இருக்குது.
ம்
அதுக்கப்புறம் இல்லை லாஸ்ட்டாக பெயிண்டிங் பண்ணுவீங்களா?
ஃபுல்லாக பெயிண்டிங் லைஃப்.
ஃபுல்லாக பிரிச்சுட்டு பெயிண்டிங் பண்ணுவீங்க. Okay okay. ராஜஸ்தான்லேருந்து வந்து நாங்கள் ஒரு பையனை காட்டியிருப்பேன். என் பேரில் தர்மான்னு ஒரு பையன் வந்து அங்கே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, அவர் வந்து எவ்வளோ வெயிலில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. சின்ன பையன். நம்ம தமிழ்நாட்டில் வந்து அந்த நிலமை கிடையாது. ஏன்னா சின்ன பையன் எல்லோரும் படிக்கிறாங்க. படி இவங்க வந்து இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வந்து எல்லாமே ஒரு இதுக்கு தான் அவங்களுக்கு சொல்ல அது புரியுது. அதனால் வந்து என்ன நான் என்ன இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த விநாயகர்லாம் வாங்குறீங்களா, விநாயகர் சதுர்த்தி வருது, விநாயகர்லாம் வாங்குறீங்க. வாங்கும்போது வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இவங்களோட பேரம் பேசி வாங்காதீங்க. ரொம்ப வெயிலில் கஷ்டப்பட்டு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா வந்து தரமாக தான் பண்ணுறாங்க, ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. கரெக்டான ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து வாங்குறத வந்து கொஞ்சம் பேரம் பேசாமல் நார்மலாக உங்களுக்கு கட்டுப்படியான ரேட்டு வந்துச்சு அப்படின்னா வாங்குங்க. அப்படி இல்லைன்னா அவங்கள்ட்ட பேசி பாருங்கள். ரொம்ப அளவுக்கு மீறி வந்து பேரம் பேசி அவங்கள்ட்ட வந்து கஷ்டப்படுத்தி வாங்காதீங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னு ஒரு ஒரு வேலை பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இவங்கள்ட்டே சொல்ல, இவங்க இவ்வளோ விநாயகர் செஞ்சு வைக்கிறாங்க, இவங்களோட விநாயகர் தான் நாகப்பட்டினம் ஃபுல்லாக போக போகுது. இவங்க வாயாலே வந்து விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் கேட்டுருவோம். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்னு சொல்லுங்கள்.
ஆ
விநாயகர் சதுர்த்தி ஃபெஸ்டிவல் வருது, விநாயகர் சதுர்த்தி ஃபெஸ்டிவல் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
ஆ ஆ வார்த்தைகள்னா புரியல நான்.
அவனுக்கு புரியலை. சரி ஓகே பையா, thank you.
ஓகேண்ணா.
கையை காட்டு. அந்த பையன் கையில் வந்து
मेहंदी मेहंदी लगाई थी पर
இது யார் இன்சில்ரா?
நான் தான்
டிஜே.
டிஜேண்ணா நான்.
டிஜேனா நீ தானா? டிஜே நீ தானா? உன் கையை காட்டு. உங்க கை இப்போ வெறித்தனமாக காட்டிருக்காங்க இப்போ கையை.